இன்றைக்கி poondu podi எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இட்லி பொடி அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். துவரம்பருப்பு வந்து அரை கப் எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பு 1/4 கப்பு. இது மிளகா வந்து வரமிளகா வந்து ஒரு 6 எடுத்திருக்கேன். கொஞ்சம் காரம் கூட வேணும்னா 10 வரை வச்சுக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 12 பல் எடுத்திருக்கேன். இது வந்து மல்லி 2 டேபிள் ஸ்பூன் அளவு, சீரகம் 1 டீஸ்பூன் அளவு, பெருங்காயம் வந்து அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து முதல்ல இந்த வெள்ளைப்பூடை நைஸாக இடித்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நைஸாக இடித்து வச்சுருங்க. இதை இப்போ எண்ணெயில் லேசாக 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்துடலாம். வெள்ளைப்பூடு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு தான் இந்த பொடி பிடிக்கும். மற்றவங்க வந்து கொஞ்சமாக வெள்ளைப்பூடு சேர்த்து, நான் வந்து 12 பல்லு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கறதா இருந்தால் ஒரு 5 பல்லு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளைப்பூடு பிடிக்காதவங்க ஒரு 5 பல்லு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளைப்பூடு ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க இவ்வளவு சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இவ்வளவு எண்ணெய் வேணும் வறுக்கிறதுக்கு. முதல்ல அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்திரத்தில் ஒட்டும். கொஞ்சம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுக்கணும். நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் இது. இப்போ நான் 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துட்டேன். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா லேசாக வதக்கு வதக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். மிக்சியில் அரைக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல இதை வதக்கி விட்டு நல்லா ஆற வச்சுருங்க அரைக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் வறுத்து சேர்த்துடலாம். வெள்ளைப்பூடுக்கு வறுக்கிறதுக்கு நிறைய எண்ணெய் சேர்த்தோம், அது டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி. மற்றதெல்லாம் வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேருங்க. நான் அரை டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இவ்வளோ போதும். இதுக்கு மேலே நீங்கள் எண்ணெயை சேர்த்திங்கன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது மிக்சி சைடெல்லாம் ஒட்டிக்கும், ஈஸியாக அரைக்க வராது, ரொம்ப பெருபெருன்னு போயிடும். முதல்ல மல்லி போட்டுக்கலாம். மல்லி பாதி வறுபட்டதுக்கப்புறம் சீரகம் போடுங்க. ஏன்னா சீரகம் வந்து சீக்கிரம் வறுபட்டுரும், மல்லி கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் மல்லி பாதி வறுபட்டதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ சீரகம் போடுறேன்.
இப்போ அதை ரெண்டும் வறுபட்டுருச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். மிளகாய் தனியாக வறுக்க முடியாது, அதையும் இதோட சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சே கிண்டி விடுங்க. துவரம் பருப்பு சரியாக கிண்டாம விட்டுட்டிங்கன்னா துவரம் பருப்பு வந்து அடியில் சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நான் அமர்த்திட்டேன். ஒரு 7 நிமிஷம் வந்து அடுப்பை குறைச்சி வச்சு கிண்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சுருங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆறினா தான் நல்லா அரைக்க முடியும். இப்போ மல்லி, சீரகம், வெள்ளைப்பூடு, மிளகாய் இது மூணையும் நல்லா நைஸாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் இதை முதல்ல போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். அதுக்கப்புறமாட்டி பருப்பை போட்டு வறுத்த பருப்பை போட்டு பெரு பெருன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெள்ளைப்பூடு வந்து நல்லா மொறுமொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது லைட்டாக வறுபடாத மாதிரி இருக்கும். நல்லா ஆற வச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். பெருங்காயம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம். பருப்புக்கும் சேர்த்தே இப்போ போடுறேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ இது நைஸாக அரைச்சாச்சு. இப்போ பருப்பை போட்டுக்கலாம் இதோட. இப்போ இதை கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல் ரொம்ப நொறுன்னு அரைக்காமல் இடையில மீடியமாக அரைங்க. இப்போ இந்த மாதிரி பெரு பெருன்னு இருந்தால் போதும். இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி சூடு ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு மூடி வைங்க. இப்போது இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. பூண்டு இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.